etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, அம்மையார் கனிமொழி அவர்கள் அண்மையில ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல கூடுதலான கட்சிகளும் புதிய கட்சிகளும் நம்ம கூட்டணிக்கு வர்றாங்க அப்படின்ற கருத்துப்பட சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அது யார் கருத்துல வச்சு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு யூகிக்கப்படுது அப்படின்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த கட்சி தான் திமுக கூட்டணியில் முதன்முறையாக வரலாற்றிலேயே இணைய போகிறதாங்கிற ஒரு கேள்வி வந்து எழ துவங்கி இருக்கிறது. சீட்டுகள்லாம் கூட எக்ஸ்க்ளூசிவாக பல செய்திகள் எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிகிறது, இத்தனை சீட் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ டிஎம்கே எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கா தன்னுடைய அலைன்ஸ் பார்ட்னர்ஸை, இன்னும் நமக்கு வரக்கூடிய வரவுகள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி.
திமுக எல்லோரையும் அரவணைக்கிற நிலையில் இப்போது இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மோடியினுடைய வருகைக்கு முன், மோடியினுடைய வருகைக்கு பின் என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உருமாறி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவு, அதே போன்று டிடிவி தினகரன் அதிமுகவினுடைய பிளவு சக்திகளில் மேஜர் பார்ட்டை கையில வச்சிருந்தவர் அவர். இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வலு சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஏற்கத்தான் வேண்டும். எதிரியினுடைய பலத்தை எப்போதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஒன்றுபட்ட அதிமுக களத்தில் நின்றால் அந்த களம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் களம் உணர்த்தி இருக்கிறது, இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் களம் உணர்த்தி இருக்கிறது. இந்த இரண்டு தேர்தல்களும் அதிமுகவினுடைய வரலாற்றில் புதிய அத்தியாயங்களை தந்த தேர்தல்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று வெற்றியை கூட நீங்க சாதாரண வெற்றியாகத்தான் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, இதுவரை தமிழ்நாடு வரலாற்றில் இல்லாத ஆன்டி இன்கம்பன்சி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இருந்தது என்பது யதார்த்தமான உண்மை. டூ ஜியினுடைய ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த பிம்பம், ஆளுகிற அரசுக்கு எதிராக வைக்கப்பட்ட பிரச்சாரங்கள் ஒரு பக்கம், இப்படி அந்த தேர்தல் களம் அதிமுகவுக்கு சாதகமாக இருந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நகர்ந்த தேர்தல் களம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அணியை கட்டியது. அந்த அணி வெற்றி பெற்றதா வெற்றி பெறலையாங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனா ஒரு அணி கட்டமைக்கப்பட்டது என்பது உண்மையான செய்தி. தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி எல்லோரும் இருந்தார்கள். மதிமுக கூட அதில் அங்கம் வகித்தது. அந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒன்றுபட்ட அதிமுக பெற்றது. இப்போ ஒன்றுபட்ட அதிமுக இருந்தபோது என்ன பலம்ன்றத பத்தாண்டுகளுக்கு முன்பு, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு பார்த்திருக்கு. இப்போ ஒன்றுபட்ட அதிமுகவில் பிளவு, பிளவுபட்ட அதிமுக மீண்டும் சேர்ந்திருக்கிறது. அது வெற்றியை தருமா தராதா என்பதை தேர்தல் களம் உணர்த்த போகுது. என்னை பொறுத்தவரை பெரிய மாற்றங்கள் நிகழாது என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் தான் தேர்தலை அணுக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதே நேரத்தில் அதற்காக நாம வந்து பலமான கூட்டணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி களத்துக்கு போய் விடுவது என்பது ஒரு நல்ல யுக்தியாக இருக்காது. முதலமைச்சர் நல்ல யுக்திகளை கையில் எடுக்கக்கூடியவர், வியூகங்களை வகுப்பதில் வல்லவர். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிளவுபட்ட அதிமுக இருந்தபோது ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும் தாமரை இலை மேல் நீர் போல ஒட்டாமல் இருந்த காலத்தில், தேமுதிக அமமுக தனியாக களம் கண்ட காலத்தில், முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுகவினருக்கு சொன்ன ஒரு அறிவுரை இன்றைக்கும் நான் நினைத்து பார்க்கிறேன். என்ன சொன்னார்னா, நம்முடைய எற்றி நம்முடைய வெற்றி நமக்கு இலகுவாக வந்து சேருவதற்கு நம்முடைய எதிரிகள் அனுமதிக்க மாட்டார்கள். எல்லா நிலையிலும் நம்முடைய வெற்றி தட்டி பறிக்கப்படும். எனவே கண்ணும் கருத்துமாக இருந்து இந்த தேர்தலில் பணியாற்றுங்கள்னு சொன்னாரு. நூறு விழுக்காடு வெற்றி சார். ஏன்னா தேர்தல் களம் அப்படித்தான் இருந்துச்சு. கொரோனா யுத்த காலத்துல தமிழ்நாடு தத்தளித்துக் கொண்டிருந்தது. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடே ஐசியூல அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. நூறு விழுக்காடு வெற்றின்னு தெரிஞ்சதற்கு பிறகு முதலமைச்சர் இந்த கன்சர்னை வெளிப்படுத்தினார். இப்ப அதே முதலமைச்சர் இன்னும் கூடுதல் பொறுப்புணர்வோடு காய்களை நகர்த்துகிறார்னு தான் பாக்குறேன். நீங்க சொன்னீங்க மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் புதிய கட்சி வந்து சேரும்னு சொல்றாங்க, அது தேமுதிகவை குறிவைத்து இருக்கலாம். ஏன் நீங்க தேமுதிகன்னு எடுத்துக்கிறீங்க? எங்களை கணக்குல கொள்ளுங்க, எஸ்டிபிஐ கட்சியை கணக்குல கொள்ளுங்க.
ம். நீங்க ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்ஸா தானே இருக்கீங்க.
இப்படி இல்ல, அதாவது சார், அதிகாரப்பூர்வமாக இன்றும் எங்களுக்குள் எந்த சந்திப்பும் நிகழவில்லை. நாங்கள் திமுக தரப்பை சந்திக்கவில்லை, திமுக தரப்பு எங்களை சந்திக்கவில்லை. ஆனால் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் அமைய வேண்டும் என்கிற எங்களுடைய ஆசையை ஒவ்வொரு நேரத்திலும் வெளிப்படுத்துகிறோம். எங்களுடைய கட்சி அறிவிப்பு கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழுவுக்கு நாள் குறித்திருக்கிறோம். இது எங்களுடைய நடவடிக்கை. எங்களோடு அந்த பேச்சுவார்த்தை இருக்கலாம்.
ம்.
எஸ்டிபிஐ கட்சி இன்னும் தங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை.
ம்.
எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் போய் சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். எஸ்டிபிஐ கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலாம். இன்னும் புதிய கட்சிகள் வருவதற்கு தயாராக இருக்கின்றன என்கிற செய்திகள் இருக்கு. அது தேமுதிகவாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று, தேமுதிகவுக்கு எட்டு இடங்களோ அல்லது ஐந்து இடங்களோ கொடுக்க வேண்டும் என்கிற நிலை வருமேயானால் அந்த ஐந்து இடங்களும் எட்டு இடங்களும் தேமுதிகவுக்கு கொடுப்பதன் மூலமாக திமுக அடைய போகிற நன்மை என்னன்னு தானே திமுக கணக்குல கொள்ளும். திமுகவுக்கு என்ன பெரிய நன்மை தேமுதிகவால? தேமுதிகவினுடைய வாக்கு சதவீதம் என்ன? தேமுதிக தொடர்ந்து தேய்பிரையில் இருக்கக்கூடிய கட்சி. அதனுடைய வாக்கு வங்கி என்பது முழுவதுமாக சிதலமடைந்து விட்டது. இன்னும் குறிப்பாக விஜயகாந்தினுடைய மரணத்துக்கு பிறகு தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி என்ன என்பது இதுவரை நிரூபிக்கப்படவே இல்லை. அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த போது அவர்களினுடைய எப்படி சொல்றதுன்னா நட்பு மாவட்டம் என்று சொல்லப்படுகிற மாவட்டம். இன்னும் சொல்லணும்னு சொன்னா, நான் வெளிப்படையாகவே பேசுகிறேன், விஜயகாந்த் எதன் பொருட்டு தென் மாவட்டத்தில் கொண்டாடப்பட்டாரோ அந்த சாதிய பின்புல வாக்குகள் நிறைந்திருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்துல விஜயகாந்தினுடைய மகன் போட்டியிடுகிறார். ஆனா வெற்றி பெற முடியலையே. திமுக அங்கேயும் வியூகங்களை வகுத்து இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார் அல்லவா, திமுக போட்டியிடக்கூடாது, நாங்கள் தான் போட்டியிட வேண்டும் மதுரையில் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே.
ம்.
அவர் போட்டியிட்ட போது வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து அந்த வியூகம் வெல்லுகிற வியூகமாக மாற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப தேமுதிகவினுடைய வருகையின் மூலமாக திமுக பெறப்போகிற நன்மை என்ன? திமுகவால தேமுதிகவுக்கு நன்மை இருக்கு, இல்லைன்னு நீங்க மறுக்க முடியாது. ஆனா அதிமுகவுக்கு அந்த கட்சி போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் கருதுறேன். திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுறேன். ஏன்னா அவங்க டிமாண்ட் ரொம்ப பெருசு. இப்ப வரைக்கும் ரெண்டு பக்கமும் பேரத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்காவது ஒரு கட்சி நீங்கள் எனக்கு ஒன்றிய அரசும் தோழமைதான் மாநில அரசும் தோழமைதான் என்று பேச முடியுமா? அப்படி பேசினால் அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சியாக இருக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்க கொஞ்சம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறது ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டினுடைய மாநில நலனை நசுக்குகிறது ஒன்றிய அரசு. அவ்வப்போது எடப்பாடி பழனிசாமி கூட ஒன்றிய அரசினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லவில்லை என்று சொன்னாலும் மறைமுகமாக எங்காவது ஒரு இடத்தில் சுட்டிக்காட்டுகிற இடத்திலாவது அவர் இருந்திருக்கிறார். நான் இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட மாட்டேன். அப்போ எடப்பாடி பழனிசாமியே அதை சுட்டிக்காட்டுகிற நிலையில் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு வச்சிருக்குன்னா அது எப்படி ஒன்றிய அரசினுடைய பின்புலத்தில் இருக்கிற பாஜகவும் உங்களுக்கு நட்பு சக்தி, மாநில அரசை வழிநடத்துகிற திமுகவும் உங்களுக்கு நட்பு சக்தியாக மாறும். அப்ப அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்றதை தமிழ்நாட்டு மக்கள் பாக்குறாங்க. திமுக எப்போதும் கொள்கை கூட்டணியை வடிவமைக்க வேண்டும் என்று நினைக்கும். விசிகாவோடு அவர்கள் அமைத்திருப்பது கொள்கை கூட்டணி, இடதுசாரிகளோடு அவர்கள் அமைத்திருப்பது கொள்கை கூட்டணி, காங்கிரசோடு இடதுசாரி சிந்தனைகளை கொண்டு சமூக நீதி பேசுகிற கொள்கை கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றுதான் காங்கிரசோடு உறவு வைத்திருக்கிறது. அப்ப தேமுதிக எந்த வகையில் நட்பு சக்தியாகும்? தேர்தலுக்காக ஒரு கணக்கை திமுக எப்போதும் வைக்காது. எனவே தேமுதிகவை சிவப்பு கம்பளம் விரித்து திமுக வரவேற்கவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதே நேரத்தில் திமுக கூட்டணி இன்னும் பலம் பெற வேண்டிய கட்டாயம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அதை பலப்படுத்துவதற்கான எல்லா வியூகங்களும் வகுக்கப்படுது. அது என்னன்னா ரொம்ப எளிதா நீங்க புரிஞ்சுக்கணும். ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இது நல்லா தெரியும். மேரத்தான் ரேஸ்ல ஓடி வரும்போது வேகமா ஓடுற ஆள் கடைசியில ஜெயிக்க மாட்டாங்க. இப்ப அதிமுகவினுடைய கூடாரம் அப்படிதான் இருக்கு. தினந்தோறும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, தினந்தோறும் அறிவிப்பு, தினந்தோறும் திருவிழா கோலமாக இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆனா இங்க திமுக தலைமையிலான அணியில ஒரு அமைதி நிலவுது. அது என்ன அப்படின்னா, மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது திமுக அணி. கடைசியில் அந்த அணி வேகம் எடுக்கிற போது இந்த அணி டயர்ட் ஆயிடும். அதனால திமுகவினுடைய கட்டமைப்பு, அதாவது தேர்தல் கூட்டணி கட்டமைப்பு பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதற்குண்டான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் சகோதரி கனிமொழி அவர்களினுடைய கருத்தின் மூலமாக நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
இல்ல சார், இப்ப கருத்து கணிப்புலாம் பார்க்கிறோம். கிளியர் எட்ஜ் இருக்கு. ஒரு டென் டூ டுவெல்வ் பர்சன்டேஜ் வரைக்கி முதல் அணிக்கும், இரண்டாம் அணிக்குமான வித்தியாசம் வந்து இருக்கு அப்படின்லாம் கூட சொல்றாங்க. அ தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டணி. ஆனாலும் நீங்க வந்து திமுக கூட்டணி வந்து லேசா விட்டுறக்கூடாது. இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கருத்த வந்து ரொம்ப வ வலியுறுத்துறீங்க. அச்சமூட்டி எச்சரிக்கிறீங்க திமுகவுடைய தலைமைய. இப்போ இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. மற்றொன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திமுக வசம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்களே, எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அதாவது திமுகவுக்கு அச்சமூட்டுகிறீர்களா, திமுகவுக்கு எச்சரிக்கை செய்கிறீர்களா? இல்ல, திமுக அரசு வர வேண்டும் என்கிற கரிசனத்தை வெளிப்படுத்துகிறோம். ஏன்னு சொன்னா, இப்போது இந்தியா முழுமைக்கும் சூழ்ந்திருக்கிற அந்த கார்மேகம் தமிழ்நாட்டையும் கப்பிக்கொள்ள பார்க்கிறது. அந்த காரிருளுக்குள் தமிழ்நாடு மூழ்கிவிடக் கூடாது, தமிழ்நாடு சூரிய வெளிச்சத்தில் இருக்க வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு தன்மான தமிழனுக்கும் இருக்கிறது. நான் இவங்க திமுக, அவங்க அதிமுக, இவங்க காங்கிரஸ் எல்லாம் பார்க்கல. தமிழ்நாடு அதன் தன்மையிலேயே இருக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய தன்மை கெட்டு போய்விடக் கூடாது, தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலமாக இதுவரை இருந்ததோ இனிமேலும் அப்படியே தொடர வேண்டும் என்று எவரெல்லாம் கருதுகிறார்களோ அவர்களெல்லாம் திமுக அரசு மீண்டும் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனா திமுக அணியில ஒரு தொய்வு இருப்பதை போன்ற உளவியல் சிக்கல் உருவாக்கப்படுது. எல்லாரும் கேட்கிறாங்க, யதார்த்தமான மக்கள் மொழியிலேயே நம்ம பேசுவோமே, அரசியல் கணிப்புகள் எல்லாம் விட்டுருவோம். என்ன சார், அதிமுக தரப்புல டெய்லி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்துறாங்க, திடீர்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து விஜய் மீது தாக்குதல் நடத்துறாங்க. நேற்றைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி மதிமுக பொதுச் செயலாளர் குறித்து ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு. அவர் பையன் சொந்த சின்னத்துல நிக்க முடியல, சுயேட்சை சின்னத்துல நின்னாருன்னு விமர்சனம் பண்றாரு. இப்படி தினந்தோறும் அந்த அணி வேகம் எடுக்குது. ஆனா திமுக தரப்புல இருந்து ஒரு வார்த்தை கூட யாருமே பேச மாட்டேன்றாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்த எந்த செய்தியும் இல்ல. காங்கிரஸ் ஒரு சலசலப்புக்கு ஆட்பட்டிருக்கு. காங்கிரசினுடைய கருத்து கூட்டணியில் மோதல் போக்கை உருவாக்குற விதமாக இருக்கு. என்ன சார் நடக்குது அப்படின்னு கேக்குறாங்கல்ல. இந்த உளவியல் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே உளவியல் சிக்கலா அப்படின்னா ஏற்படுத்தப்பட்டிருக்கிற உளவியல் சிக்கல் இது மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. இப்ப திமுக என்ன செய்ய போகுதுங்கிற எதிர்பார்ப்பு எல்லாரிடத்திலும் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுக அணி இன்னும் பலப்படணும், இந்த கூட்டணி கட்சிகள் போதாது. சார் நீங்க சொன்னீங்க பன்னெண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் குறைந்தபட்சம், அதிகபட்சம் பன்னெண்டு சதவீதம் வாக்கு சதவீதத்தில் வித்தியாசம் இருக்கும்னு. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல்ல என்ன ஃபேக்டர்? ஹெச் முத்திரையே கொண்டு வந்து அந்த அம்மையார் ரேஷன் கார்டுகள்ல குத்துனாங்க. ஆடு மாடு கோழி பலியிடுவதற்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தார். கட்டாய மதமாற்ற தடை சட்டம் என்று கொண்டு வந்து மதமாற்றத்துக்கு எதிரான நடவடிக்கையில் பாஜகவே ஈடுபடாத காலகட்டத்தில் அதிமுகவினுடைய அரசு தமிழ்நாட்டில் ஈடுபட்டது.
போடா சட்டம் கொண்டு வந்து அரசியல் தலைவர்களை கைது, எஸ்மா டெஸ்மா சட்டங்களை கொண்டு வந்து ஒரே நாளில் அரசு அலுவலர்களை ஆசிரியர்களை வீட்டுக்கு அனுப்பியது. இப்படி ஒரு காட்டாட்சி தர்பாரை கட்டவிழ்த்து விட்டிருந்தார் அம்மையார் ஜெயலலிதா. பலமான அணியை அமைக்க முடியல ரெண்டாயிரத்தி ஆறுல. மதிமுக விசிக ரெண்டு கட்சி தான் சொல்ல தகுந்த கட்சி அதிமுக அணியில. ஆனா என்ன நடந்தது? பேராசிரியர் அன்பழகன் அண்ணன் சீமா பஷீரிடம் நானூத்தி இருபது வாக்குகள் வித்தியாசத்துலதான் வெற்றி பெறுறார். வெறும் நானூத்தி இருபது வாக்கு சார் துறைமுகம் தொகுதிக்குள்ள. துறைமுகம் தொகுதியினுடைய வாக்காளர்கள் யார்?
ம்.
அது எப்படி திமுகவுக்கு ஃபேவரான பெல்ட்டா இருந்திருக்கு? அப்படிப்பட்ட இடத்தில் அண்ணன் சீமா பஷீர் மதிமுகவினுடைய கேண்டிடேட் நானூத்தி இருபது ஓட்டுல தான் தோத்து போறாரு. மதுரைக்குள்ள மூன்று தொகுதிகள்ல இரட்டை இலக்கத்துலதான் வெற்றி பெறுது திமுக. தொட்டியம் தொகுதியில மறைந்த அண்ணன் மணச்சநல்லூர் நடராஜன் வெறும் நூத்தி பத்து வாக்குகள் வித்தியாசத்துலதான் தோல்வியை தழுவுறாரு. திமுக நூத்தி பத்து ஓட்டு வித்தியாசத்துலதான் ஜெயிக்குது. இப்ப இத இந்த இந்த வாக்கு சதவீதத்தை நீங்க எப்படி எடுக்கிறீங்க? ஓவராலா பார்த்தா முதலமைச்சர் ஐம்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார், துணை முதலமைச்சர் ஐம்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாரு. ஏன் கடந்த தேர்தலை கணக்குல வச்சுக்கோங்க, இவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தப்பையும் அண்ணன் துரைமுருகன் தொடர் வெற்றிகளை குவித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியில் அழியாத அத்தியாயங்களை கொண்டிருக்கிற ஒரு தலைவர் இல்லையா திமுக?
ம்.
கலை கலைஞருக்கு அடுத்த லெகசி அவருக்கு தானே சார். எப்படி சார் ஜெயிச்சாரு? எத்தனை ஓட்டுல சார் ஜெயிச்சாரு?
செவன் ஃபிஃப்டி வோட்ஸ்.
கடைசி நேரம் வரை தோத்து போயிடுவாருன்னு எல்லாரும் சொன்னாங்க சார்.
ம்.
வாக்கு எண்ணிக்கையில் காட்பாடியில் பின்னடைவு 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 பின்னடைவுன்னு வந்துகிட்டே இருக்கு. அப்போ நீங்க வந்து பத்து ஓட்டு வச்சிருக்கிற கட்சியை கூட அரவணைக்க தவறிவிடக் கூடாது. அந்த பத்து ஓட்டு ஒரு தொகுதிக்கு தேவைப்படுது, நூறு ஓட்டு வச்சிருக்கிற கட்சியும் தேவைப்படுது. அதுக்காக எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துடணுமா? தேவையில்ல. எரணாவூர் நாராயணனுக்கு என்ன பண்ணீங்க? போன முறை வாரியத்துல இடம் கொடுத்தீங்க, என்னாச்சு? அவருடைய பங்குக்கு நாடார் வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு உங்களுக்கு கிடைக்குது. நான் உதாரணங்களை சொல்றேன். இப்படி பல கட்சிகள்.
ம், ம்.
அப்போ எல்லா கட்சியையும் அரவணைத்துக் கொண்டு இந்த தேர்தல் களத்தில் வியூகத்தை வகுக்க வேண்டிய பெரும் கடமை திமுகவுக்கு இருக்குங்கிற கரிசனத்தை நாம வெளிப்படுத்தணும். பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சா பரவாயில்ல சார், பத்து ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிட்டா, நூறு ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிட்டா அந்த தோல்வி பெருசு இல்லையா?
ம்.
எஸ்ஐஆருக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்றது இன்னும் தெரியல தமிழ்நாட்டுக்குள்ள. உறுதியாக நம்புறோம் என்னுடைய வாக்குகள் இருக்குன்னு. இன்னும் எத்தனை பேரினுடைய வாக்குகள் உறுதி செய்யப்படாம இருக்கு? வரைவு வாக்காளர் பட்டியலினுடைய கடைசி பட்டியல் வருகிற போதுதானே அது தெரிய வரும். அப்போ ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம், ஒவ்வொரு கட்சியும் முக்கியம், ஒவ்வொரு கட்டமைப்பும் முக்கியம். இதையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய பெரும் பொறுப்பு திமுகவுக்கு இருக்கு. ஏன்னா திமுக கையில என்ன கரண்டி இருக்கு? எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, வெறும் கரண்டி வச்சிருக்கவன் எப்படி வேணும்னாலும் ஆட்டலாம்டா, எண்ணெய் கரண்டி வச்சிருக்கிறவன் ரொம்ப கவனமா ஆட்டணும்னு. அந்த எண்ணெய் கரண்டியை திமுக வச்சிருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு தமிழ்நாட்டை காப்பாத்தணும்ன்ற எண்ணம் இல்ல சார்.
அதிமுகவுக்கு அதிகாரத்துக்கு வரணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. அதற்கான காரணம் ஆயிரம் இருக்கிறது. ஆனா திமுகவுக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற லட்சியம் இருப்பதாக நான் உறுதியாக நம்புறேன். இந்த நான்கே முக்கால் ஆண்டு காலம் தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கிறது திமுக. காவல் அரண் போல இருந்திருக்கிறது திமுக. அந்த ஆட்சி தொடரணும்னா நீங்க எல்லா விதமான அரவணைப்புகளையும் செய்தாக வேண்டும். தாய்க்கு தான் தெரியும் அரவணைப்பினுடைய மகிமை என்ன, வலி என்ன, வேதனை என்னன்னு. அந்த வலியும் வேதனையும் திமுகவுக்கு இருக்கும் என்று நம்புறேன். அந்த கரிசனத்தை நான் வெளிப்படுத்துறேன். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க OPS குறித்து கேட்டீங்க. அவரும் திமுகவுக்கு வரப்ப திமுகவுக்கு அவர் வர்றதுனால என்ன நன்மை? ஒரு கோடி வாக்குகள் திமுகவுக்கு கிடைச்சிருமா?
ம்.
அரசியல் அனாதையாக்கப்பட்டவர்களில் தமிழ்நாட்டில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் எனக்கு தெரிய அண்ணன் தமிழருவி மணியனுக்கு அடுத்த இடம் OPS தான்.
<laughs>
OPS என்ன ஃபேக்டர் சார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல?
ம்.
நேற்றைக்கு முன்தினம் ஒரு செய்தி, ரொம்ப மலிவான செய்தியாக அது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பார்க்கப்பட்டது. நான் அதிமுகவில் இணைந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்கிறார். நான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன், அதுதான் ஒட்டுமொத்த இங்க வந்திருக்கிற நிர்வாகிகளினுடைய கருத்துங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவரை நான் சேர்க்க மாட்டேன்றார். இதை விட அசிங்கம் வேற ஏதாவது ஒண்ணு இருக்கா? அப்ப எதுக்காக நீங்க தர்ம யுத்தம்?
ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஏற்கனவே சொல்லிட்டாரு, தெளிவுபடுத்திட்டாரு டெல்லியிலேயே. மீண்டும் இவர் சொன்னதுக்காக நிர்பந்தத்தில மீண்டும் அவர் வந்து தெளிவுபடுத்தினார்.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன்னா, எதுக்கு நீங்க கெஞ்சுறீங்க? நீங்க வலுமான சக்தி வச்சுக்கோமே, ஒரு உதாரணத்துக்கு நீங்க பலமான சக்தி சார் தமிழ்நாட்டுல, உங்களை கூட்டணிக்கு அழைக்கல, நீங்க ஒரு வியூகத்தை வகுத்துற வேண்டியதானே? கெட்ட கேடு தேமுதிக சார், எங்களை ரெண்டு பக்கமும் கூப்பிடுறாங்க, நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோன்ற அந்த சீனை கிரியேட் பண்றாங்க தமிழ்நாட்டுல. உங்களால கிரியேட் பண்ண முடியல, உங்களுக்கு டிமாண்டே இல்லையே.
ம்.
உங்க கூட இருந்த எல்லா தலகர்த்தர்களும் போயிட்டாங்க திமுகவுக்கு. யார் உங்க கூட இருக்கா? ஃபர்ஸ்ட் தர்ம யுத்தத்துல உங்களோடு வந்தவர்கள் அதிமுகவுல ஐக்கியமாயிட்டாங்க. ரெண்டாவது தர்ம யுத்தத்துல உங்களோட வந்தவங்க திமுக ஐக்கியமாயிட்டாங்க. உங்க மகனே உங்க கூட இருக்கிறாரான்ற மில்லியன் டாலர் கொஸ்டின் இப்ப தமிழ்நாட்டுல நிலவுது. அப்ப நீங்க யாரு? உங்களோட ஃபேக்டர் என்ன தமிழ்நாட்டு களத்துல? அவர் ஒரு பூஜ்ஜியம், அவருக்கு எந்த விதமான பின்புலமும் இல்லை, அவர் ஒரு இண்டிவிஜுவலா மாறி போயிட்டாரு. அதனால அவர் திமுகவுக்கு வந்து திமுகவுக்கு எந்த லாபமும் ஆக போறது இல்லை. அதனாலதான் திமுகவும் கனத்த மௌனத்தோடய கடந்து போகுது. வைத்திலிங்கத்தை அகாமடேட் பண்ணியாச்சு, மனோஜ் பாண்டியனை அகாமடேட் பண்ணியாச்சு, மைத்ரேயனை அகாமடேட் பண்ணியாச்சு. இவங்க எல்லாம் அகாமடேட் ஆன பிறகு இவருக்கு மட்டும் ஏன் இன்னும் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்படல? நீங்க யோசிக்க வேணாமா? திமுக இழக்குமா? ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டா நல்லதுன்னு நினைக்குமா? இல்ல ஓ பன்னீர்செல்வம் வர வேண்டாம்னு நினைக்குமா? நீங்க ஆஃப் the record நிறைய செய்திகள் இருக்கு, ஏன் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு வைராக்கியத்தோடு வேண்டாம்னு சொல்றாருன்றதுக்கு. இவர் பண்ணி இருக்கிற அவ்வளவு அழிச்சாட்டியங்களையும் இன்னமும் அதிமுக நினைவுல வைத்திருக்கு. நான் சொல்றது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. உங்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க, நிதி அமைச்சர் நீங்க, உங்களுக்கு நாலு போர்ட்போலியோ கொடுத்தாச்சு. உங்க வேலையை நீங்க செய்யாம அதிகாரத்தில் எல்லா விஷயத்திலும் மூக்கை நுழைத்து அதிகாரத்தில் கிடைக்கப்பெறுகிற பொருளாதார பயனை சமபங்கு வைத்து கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் கருதி நீங்கள் செஞ்ச வேலை இருக்குல்ல, அது அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தியை உண்டாக்கி இருக்கு. வைத்திலிங்கம் மாநாடு நடத்தியதற்கு ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து பணம் பெற முடியாமல் தவித்தாருங்கிற செய்தி ஒண்ணு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை நிலவுது. அண்ணன் புகழேந்திய வழக்கு நடத்த சொல்லுவாரு. அண்ணன் புகழேந்தி டெல்லிக்கு போய் தலை சிறந்த வழக்கறிஞர்களை வச்சு வழக்கு நடத்துவாரு. அதுக்கு உண்டான காசை கொடுக்க மாட்டாரு. என்றைக்காவது ஈட்டிய பொருளை களத்தில் செலவு செய்திருக்கீங்களா? இது ஒரு பெரிய பொருட்டு இல்ல சார், இது ஒரு அரசியல் செய்தி இல்லை, இருந்தாலும் நான் கேட்கிறேன். உங்க கூட ஒருத்தர் கூட நிக்காம போறதுக்கு காரணம் என்ன? வந்தவர்களும் ஓடுவதற்கான தேவை என்ன இருக்கு? அப்போ நீங்க வந்து ஒரு சரியான நபராகவும் வெளிப்படல, ஒரு சரியான தலைவராகவும் வெளிப்படல, ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துகிற இடத்துக்கும் நீங்க வந்து சேரல. உங்களுடைய பிரதான நோக்கம் பணம் ஈட்டுவது, பொருள் ஈட்டுவது, கஜானாவை நிரப்பிக் கொள்வது. அதை தாண்டி உங்கள்கிட்ட வேற என்ன இருக்கு?
ம்.
ஓபிஎஸ்க்கு ஆதரவாளர்கள்னு தமிழ்நாட்டுல யாராவது இருக்காங்களா? நான் அண்ணன் OPS ஆளுன்னு சொல்றவன் யாராவது இருக்கிறாரா? முகம் தெரிந்தவர்கள். நீங்க உடனே குமார் இருக்கிறாரு, கான் இருக்கிறாரு, ஜான் இருக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. அவரெல்லாம் யாருன்னே தெரியாது.
ம்.
தலகர்த்தர்கள்னு யாராவது இருக்காங்களா? கூப்பா கிருஷ்ணன் ஒரு முன்னாள் அமைச்சர் போனார் சார், விஜய் கிட்ட போயிட்டார் சார். ஜேசிடி பிரபாகரன் எம்ஜிஆரினுடைய அணுக்க தொண்டர்களில் ஒருவராக இருந்தவர் விஜய் கிட்ட போயிட்டாரு. இப்படி OPS இடம் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களெல்லாம் OPS ஐ விட்டு ஏன் வெளியேறினார்கள்? இன்றைக்கு OPS ஏன் நிராயுதபாணியாக நிற்கிறார் என்கிற கேள்விக்கு விடை தேடினால் OPS திமுகவுக்கு தேவைப்படுகிறாரா இல்லையா என்பதற்கான விடை கிடைக்கும். OPS ஒரு காலத்திலும் திமுகவுக்கு தேவைப்படுபவர் அல்ல. அவர் அரசியலில் ஓரங்கட்டப்பட்டு ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. அவருக்கு இனிமேல் அரசியலில் எந்த விதமான இன்னிங்ஸும் கிடையாது. செகண்ட் இன்னிங்ஸ், தேர்ட் இன்னிங்ஸ்ங்கிறாங்கல்ல, அந்த இன்னிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துட்டாரு. வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விட்டார் OPS என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.